அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யோகத்தில் இருக்கிற ஒரு 2-3 விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த யோகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு தலைகணம் அப்படிங்கிறது இருக்கலாமா அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதை அடுத்தது ஒரு 2-3 விஷயத்தை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய சந்தேகங்களை நமக்கு இன்றைக்கி இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருக்குது அப்படின்னால் அதை பற்றி நீங்கள் கமெண்டில் உங்களோட சந்தேகங்களை பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம உங்களோட சந்தேகங்களை தீர்க்கிற மாதிரி அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். ஏன் அப்படின்னா, ஏற்கனவே நான் இன்னொரு பதிவில் நான் சொல்லியிருக்கேன், ஆன்மீகம் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம், முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணுமா அப்படின்னா பார்க்க வேணாம். இப்போ நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. இப்போ அப்படி பேசியிருக்கும்பொழுது நம்ம வேற அதை பற்றி தனியாக பேசணுமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய கையில் ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருக்கு. அதை நீங்கள் பொக்கிஷமாக பயன்படுத்துவதும் இல்லாட்டினா அதை தவறான விதத்தில் பயன்படுத்துவதும் உங்களுடைய மனிதர்களோட மனநிலையை பொறுத்து இருக்கிறது. இங்கு நிறையா விஷயங்கள் தப்பான விஷயங்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சரியாக இருக்குது, சரின்னு நினைக்கிறதெல்லாம் தப்பாக இருக்குது. இது என்ன சரின்னு நினைக்கிறதெல்லாம் தப்பாக இருக்குது, தப்பாக நினைக்கிறதெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நம்ம சின்ன வயசில் இருக்கக்குள்ளே வள்ளலார் முதற்கொண்டு நான் சொல்கிறேன், வள்ளலாரும் ஆரம்ப காலத்தில் என்ன பண்ணாருன்னா உருவ வழிபாட்டில் தான் அவர் ஈடுபட்டார். இந்த சிதம்பரம் நடராஜர் பேரில் அவர் மிகுந்த பற்று உள்ளவராக இருந்திருக்கார். அவரோட கையெழுத்துலாம் கூட சிதம்பரம் ராமலிங்கம் அப்படின்னு தான் அவர் கையெழுத்து இருந்ததாக சில பதிவுகள் சொல்கிறாங்க. அந்த கையெழுத்தும் நம்ம பார்க்க முடியுது. அப்படி உருவ வழிபாட்டில் ஆரம்ப காலத்தில் எல்லோருமே இருந்திருப்போம். அப்பொழுது நாம் நமக்கெல்லாம் என்ன நினச்சிருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் கடவுள் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் கொஞ்சம் வளர்ந்தவொன்னே அதில் கொஞ்சம் சந்தேகங்கள்லாம் கொஞ்சம் வந்திருக்கும்.
என்னன்னா, சில பேருக்கு சந்தேகங்கள் வந்திருக்கும், சில பேருக்கு சந்தேகங்கள் வந்திருக்காது. அப்போ அதை கடவுளாக நம்ம நினச்சோம் சின்ன வயசில், அந்த உருவ வழிபாட்டை எல்லாமே. ஆனால் இன்றளவு அது எப்படி இருக்குது அப்படின்னா, அது கடவுள் இல்லை, அது கற்சிலை, ஒரு சிற்ப வேலைக்கான ஒரு தொழில்நுட்பங்களை கொண்ட ஒரு இடம்தான் கோவில். அது ஒரு சரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கட்டமைப்புகளை உருவாக்கி வைத்திருக்கின்றன. மனித உடலின் கட்டமைப்புகளை உருவாக்கி வைத்திருக்கின்றன. அதில் மிகப்பெரிய விஷயங்கள் நம்ம கற்றுக்கொள்வதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் அங்கேயே தியான மண்டபம் என்று ஒன்று கட்டியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கட்டவில்லை. அதற்கு முக்கிய காரணம் ஆரியர்கள் என்றே நாம் குறிப்பிடலாம். இந்த ஆரியர்களோட கூட்டம் இருக்கு இல்லையா, இது உண்மைகளை இந்த மக்களிடை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்களா அப்படின்னால் இல்லை. பொய்யான விஷயங்களையும் மூடப்பழக்க வழக்கங்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து தான் சுகபோகமாக வாழ்வதிலே அவர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது அவர்களுக்கு மனக்கசப்பை ஏற்படுத்தினாலும் சரி, இதை நாம் சொல்ல வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்குது. இந்த விஷயம் பல்லாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கும் இந்த மனித கூட்டத்தை மீட்க வேண்டாமா? இப்போ இந்த மனித கூட்டத்தை என்ன தைரியத்தினால அவர்கள் ஆட்கொண்டு இந்த மூட பழக்க வழக்கங்களுக்கும் போலித்தனமான விஷயங்களுக்கும் இந்த மக்களை ஆள்படுத்தினர். அப்போ யாரோ ஒருத்தவங்க சுகபோகமாக இருக்கிறதுக்கு மற்றவங்கள பயன்படுத்துறது தான் இந்த விதங்கள் எல்லாம். அப்படிதான் இங்கே இருக்கும் நிறையா அமைப்புகள் இருக்கிறது என்பதை நாம் இங்கே புரிஞ்சுக்கணும். இதிலிருந்து எல்லாம் இந்த மக்கள் கூட்டத்தை முன்னேற்றுவதற்காகவும் அவர்கள் மூட நம்பிக்கையில் இருந்து கை கொடுத்து தூக்கி விடுவதற்காகவும் இந்த சித்தர்களும் மகான்களும் வள்ளலாரும் சிவானந்த பரமஹம்சரும் இந்த உலகத்தில் கொடை வள்ளல்களாக தோன்றினார்கள். இவர்கள் கை தூக்கி கையை கொடுத்து தூக்கும் பொழுது அவர்களுடைய கையை பிடித்து எழுந்தவர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னா மிக குறைவானவர்களே எழுந்திருக்கிறார்கள். எழுந்து அவர்களிடம் கற்று தேர்ந்து சில பேர் நல்ல நிலையை அடைந்திருக்கிறார்கள். சில பேர் எல்லாரும் போலயே பழைய மாதிரியே இருந்திருக்காங்க. அதில் 5% பேர் தான் சரியான நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்பது சித்த வித்தியார்த்திகளுக்கும் தெரிந்தது, அனுபவஸ்தர்களுக்கும் தெரிந்ததாகவே இருக்கிறது.
இப்படி நாம் ஒரு காலத்தில் உண்மை என்று நம்பி இருக்கு, சின்ன வயசில் உண்மை என்று நம்பியிருந்த நம்மளுடைய மனம், அறிவு, புத்தி இது எல்லாம் இப்போ என்ன உணர்ந்திருக்கு? இது எல்லாம் பொய்ன்னு உணர்ந்திருக்கு. இதெல்லாம் பொய்ன்னு உணர்ந்திருக்கா இல்லையா? ஆமாம். ஆனால் இன்றளவும் சில சித்த வித்தியார்த்திகள் கோயிலுக்கு போவதும், அந்த உருவ வழிபாடை கும்பிடுவதும், பூஜைகள் வீட்டில் செய்வதும் சில வழக்கங்கள் இருந்துதான் வருகின்றன. அவர்கள் மனைவிகள் படைப்பதும் இது எல்லாம் இருக்க தான் செய்கிறது. ஆனால் அது மனித மனங்களை புண்படுத்தாத வரையில், அவர்களுக்கு பணயம் விரயம் ஆகாத வரையில் அதை நாம் ஒத்துக்கொள்வதற்கில்லை, சரி அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அவர்களுடைய பணத்தை இழப்பதற்கும் அவர்கள் முன்னேற்றத்திற்கும் அது தடையாக இருந்தால் அதை எப்படி நாம் வேடிக்கை பார்க்க முடியும்? அப்போ சித்தர்கள் கூட்டம் எந்த உண்மைகளை நமக்கு இந்த உலகத்திற்கு உணர்த்தினார்களோ அதை எடுத்து மீண்டும் உணர்த்துவது நம்மளுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நம் ஜெகஜோதி சிவானந்த பரமஹம்சரும் அதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கும் பொழுது நாம் அதை உறக்க சொல்வதில் நமக்கு என்ன இங்கே குறை இருக்கிறது? இங்கே நமக்கு ஒன்றும் அதில் நிறைதான் இருக்கிறது, குறை ஒன்றும் இல்லை. இப்படி பலவிதமான மூடப்பழக்க வழக்கங்கள் நம்மிடையே இருந்தது. இன்றளவு அது இருக்கா அப்படின்னா இன்றளவுக்கு இல்லை. அப்போ சின்ன பிள்ளையில நம்ம அம்மா அப்பா நம் மூதாதையர்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்க? இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் பிறக்கிறான் அப்படின்னால் அவன் பிறந்ததுக்கப்புறம் இறந்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இயற்கையானது தான், அதை மாற்ற முடியாது அப்படின்ற விஷயத்தை போதித்தனர். நம்மளோட என்ன பண்ணாங்க, நம்மளோட அறிவில் புகுத்துனாங்க, நம்ம மனசில் பதிய வச்சாங்க. ஆனால் சித்தர்களும் மகான்களும் சிவானந்த பரமஹம்சரும் அப்படி ஒன்று இங்கே இல்லை. பிறப்பது வேண்டுமானால் ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் திரும்பவும் இறக்காமல் இருக்க முடியும், அதற்கான ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறைக்கு அதை அடைவதற்கு பேர் தான் முக்தி அப்படின்னு எத்தனாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லிருக்காங்க அப்படின்னா திருமூலர் 3000 வருடங்களுக்கு முந்தி சொல்லியிருக்கிறார்.
இப்போ அவர் வந்து வருடத்திற்கு ஒரு பாடல் அப்படின்னா 3000 வருடங்களுக்கு முன்பு அதை சொல்லியிருக்கிறார். அதை நாம் ஏற்றுக்கொள்வது உண்மை என்றால் அதன் காலம், அவர்கள் கணக்கிட்டிருக்கும் காலம் 3000 வருடங்களுக்கு முன்பு. இப்போ தமிழ் ஆய்வுகள் எல்லாம் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா 3500 வருடங்களுக்கு முன்பிலிருந்து தமிழ் இருந்திருக்கிறது. நான் சொல்கிறேன், அதற்கெல்லாம் முன்பிலிருந்தே தமிழ் இருந்திருக்க கூடும். ஏன் என்று கேட்டால் இன்னும் நிறைய நம்ம வந்து அதை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி ஆராய்ச்சிகள் செய்ய வேண்டியது நிறையா இருக்குது. இங்கே எல்லாம் மறைக்கப்பட்டு இருக்கிறது, அழிக்கப்பட்டு இருக்கிறது. நிறைய விஷயங்கள் நமக்கு அதற்கான ஓலைச்சுவடிகள் அது எல்லாம் கிடைக்கவில்லை. இப்போ திருக்குறள் கூட அந்த ஓலைச்சுவடி கிடைத்ததனால் அந்த வெள்ளைக்கார அந்த அவரை நண்பர் என்றே சொல்லலாம். சில வெள்ளைக்காரர்கள் நமக்கு நண்பராகவே இருந்திருக்கிறார்கள், நம் நாட்டிற்கு நல்லதும் செய்திருக்கிறார்கள். அவர் செய்த மிகப்பெரிய விஷயம் நமக்கு இந்த திருக்குறள் கிடைத்தது. அப்படி இல்லை என்றால் அதை வந்து அந்த திருக்குறள் நமக்கு கிடைத்திருக்காது. சரி, திருக்குறள் கிடைக்கலன்னா என்ன, திருமந்திரம் கிடைத்திருக்கு அப்படின்னு ஏற்றுக்கலாம். ஆனால் இது ரெண்டத்திற்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறதா அப்படின்னால் மிகப்பெரிய வேறுபாடெல்லாம் இல்லை, குறைந்த அளவுக்கு தான் வேறுபாடு இருக்குது. ஆனால் திருமந்திரத்தில் சில விஷயங்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை, திருக்குறளில் சில விஷயங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. சில விஷயங்கள் திருக்குறளில் புரிந்து கொள்ள முடியவில்லை, திருமந்திரத்தில் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் இந்த வந்து தமிழுங்கிறதோ நம்மளுடைய மூதாதையர்கள்ங்கிறதோ ஆதிக்குடிங்கிறதோ நம்ம தமிழ் மொழியாக இருந்திருக்கிறது என்பதில் நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாம் பேசுவதனாலோ அந்த சித்தர்களோட நூல் இருப்பதனாலேயோ நம் இலக்கியங்கள் இருப்பதனாலேயோ நாம் அதை கூறவில்லை. நாம் எப்போதும் பார்ப்பதென்றால் உள்ளதை உள்ளபடி பார்ப்போம். இப்போ மகான்கள் என்பவர்கள் எல்லா நாட்டிலும் இருந்திருக்கிறார்கள். அதிகபட்சமாக எந்தெந்த ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, வடநாட்டிலையும் இருந்திருக்கிறார்கள். வியாசர், வால்மீகி எல்லாம் வடநாட்டை சேர்ந்தவர்கள் தான். அவர்களுடைய அந்த மார்க்கம் விஷ்ணுவை ஆதாரமாக வைத்திருக்கும் நிறைய இதிகாசங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாம் வடநாட்டிலேருந்து வந்த விஷயங்கள் எல்லாம். அங்கே எல்லாமே கிருஷ்ணரை தான் முதல் கடவுளாக வணங்குவார்கள்.
முதற்காலத்தில் எல்லாம் இந்த சைவத்திற்கும் வைணவத்திற்கும் அதுக்கப்புறம் சமணம், பௌத்தம், ஆசிவகம் என்று ஒரு அமைப்பு சொல்கிறார்கள். அதற்கு முன்பு அதை சார்ந்த இன்னொரு அமைப்பு சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு அமைப்புகள் இருந்திருக்கு, பல்வேறு இயக்கங்களாக அவைகள் எல்லாம் இருந்திருக்கு. அவைகளை மதம் என்று சொல்வதா, இயக்கம் என்று சொல்வதா, எதை வேண்டுமானாலும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், எப்படி வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளுங்கள். இப்படி இந்த உண்மைகளை, இந்த சிலைகளில் உயிர் இல்லை, கடவுள் இல்லை அப்படின்ற அந்த உண்மைகளை நான் சொல்லக்கூடிய அனைத்துமே நிரூபித்திருக்கின்றன, அதை வலியுறுத்துகின்றன. அப்பொழுது நாம் முட்டாள்தனமாக இந்த விஷயத்தில் பேசுகிறோமா, இந்த வழியை நடந்து செல்கிறோமா அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி செஞ்சீங்கன்னா இந்த ஆராய்ச்சியாளர்களும் அதை தான் சொல்கிறார்கள். இப்போ ஆராய்ச்சியாளர்களிடம் நாம் இறைவன் இருக்கிறாரா இல்லையான்ற தர்க்கத்துக்கெலாம் அப்புறம் போகலாம். அவர்களுக்கும் நமக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் இருக்குதுன்னு நான் ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். அப்படி விஞ்ஞானமும் என்ன சொல்கிறது? அந்த சிலைகளில் எந்த விதமான கடவுளும் இல்லை என்று சொல்கிறது. அப்படி இருக்கும்பொழுது இந்த பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள் இந்த ஆரியர்களை நம்பியும் அதுதான் கடவுள் என்றும் அந்த முட்டாள்தனத்தில் எவ்வளவு பேர் திளைத்திருக்கிறார்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ளணும். நான் முட்டாள்தனம் என்று சொன்னால் நீங்கள் அதிலேருந்து கோபப்படக்கூடாது. இந்த உண்மையை உணர வேண்டும். அறிவீனம் என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள், முட்டாள்தனம் என்றால் ஏற்றுக்கொள்ளும். நம் மனம் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளும், சில வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளும், சில வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் சித்தர்கள் சில நேரங்களில் மோசமான ஒரு வார்த்தைகளை பிரயோகித்திருக்கிறார்கள். முட்டாள்கள் என்பதோ அறிவிலிகள் என்பதோ அவர்கள் கூறியிருப்பது ஒரு வழக்கமாக இருக்குது. முட்டாள்தனத்தை அப்புறம் முட்டாள்தனம் என்று சொல்லாமல் என்ன சொல்வது? இப்போ ஒரு விஷயம் ஒன்று நடக்குது, அது இல்லை அப்படின்னா சொன்னால் நம் கண்கூடாக உணர்ந்ததை, பார்த்ததை, உணர்ந்ததை நம்ம இல்லை என்று சொன்னால் அதை என்ன சொல்வது? மூட நம்பிக்கை இங்கே இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. அதை மூட நம்பிக்கை என்று சொல்லாமல் என்ன சொல்வது? மற்றவர்கள் மனம் புண்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய உண்மைகளை இங்கே பேச முடியாது.
ஆனால் இங்கே உண்மைகளை பேசும்போது சில மனம் புண்படதான் செய்கிறது. அதற்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படின்னா நம்ம இந்த உண்மைகளெல்லாம் பேச முடியாது. அவர்களை கை கொடுத்து எப்பொழுது நாம் தூக்கி விடுவது? அவர்களுக்கு சரியான வழிமுறையை நாம் எப்படி கற்றுக் கொடுப்பது? இந்த உண்மையை கூறினால் தானே கற்றுக் கொடுக்க முடியும். இந்த உண்மைகளே தெரியவில்லை, எப்படி கற்றுக் கொடுப்பது? இப்போ சிவானந்த பரமஹம்சர் இந்த உண்மையை கூறினார். அப்புறம் ஆராய்ந்து பார்க்கும்போது அதற்கு முன்னாடி சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கு முன்னாடி புத்தமாகட்டும், சமணமாகட்டும், இந்த ஆசிவகமாகட்டும், இப்படியெல்லாம் ஆராய்ந்து பார்க்கக்குள்ள எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பார்க்கக்குள்ள எல்லாம் நம்மளை சார்ந்தே இருக்கிறது. இந்த ஞான மார்க்கத்தை சார்ந்தே இருக்கிறது எல்லாம், இந்த யோக மார்க்கத்தை சார்ந்தே இருக்கிறது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்க, சிலையில் கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, கடவுளே இல்லை என்ற ஒரு மதம், ஒரு இயக்கங்கள் சொல்லுகிறது. அதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கே ஒரு ஆதாரம் இல்லாமல் ஏதாவது இங்கே நிற்குமா அப்படின்னால் இங்கே நிற்பதற்கு ஒரு வாய்ப்பில்லை. அப்போ இறுதி கட்டமாக நாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றால் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நான் இதை பதிவிட்டிருக்கேன். இப்போ நம்ம அப்பாவோட அப்பா, அப்பாவோட அப்பா, அப்பாவோட அப்பா அப்படின்னு இப்படி போயிட்டே இருக்குன்னு வச்சுங்க. எங்கேயோ ஒரு இடத்துல முடியுதில்ல, ஒரு இடத்துல முட்டும், யாரோ ஒருத்தர் தோன்றியிருக்கார் இல்லையா, அந்த ஒரு நபரை தான் நாம் இறைவனாக ஏற்றுக்கொள்கிறோம். அந்த ஒரு நபரை அறிவியல் விஞ்ஞானமும் ஏற்றுக்கொள்ளும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே அறிவியலாக இருந்தாலும் சரி, மற்ற மதங்களாக இருந்தாலும் சரி, இந்த கல்லில் இறைவன் இல்லை என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்கிறார்கள். சரி, அடுத்த விஷயம் நம்ம அந்த முக்திக்கு வந்துடுவோம். இப்போ அந்த முக்தி அடையாது, முக்தியை அடைய முடியாது, ஒரு மனிதன் பிறந்தா இருந்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த நம்மளை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னால், இது நம்ம சிவானந்த பரமஹம்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிறக்க முடியும், ஆனால் நம்ம இறக்காமல் இருப்பதற்கான ஒரு வழிமுறை இருக்குது அப்படின்றத மகான்களும் சித்தர்களும் நமக்கு போதித்திருக்கிறார்கள்.